இன்று தீர்மானமானது தேவர் அரசாணை கள்ளர், மறவர், அகமுடையர் மற்றும் மூவரும் இணைந்து தேவர் அரசாணையாக வெளியிட வேண்டும் என்பது முதல். இரண்டாவது தீர்மானம், மதுரை பன்னாட்டு விமான நிலையத்திற்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பெயரை சூட்ட வேண்டும் என்பது இரண்டாவது தீர்மானம். மூன்றாவது தீர்மானமானது மின்சார கட்டணத்தை பொதுமக்கள் பாதிக்காத வகையில் மாற்றி அமைத்து இந்த பொதுக்குழு மாற்றி அமைத்து கேட்டுக்கொள்கிறது. அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி ஜெயந்தி விழா 144 தடையை உத்தரவை நீக்க வேண்டும். அப்படியே நீங்களே படிச்சிடுறீங்களா?
தீர்மானம் 5, தமிழ்நாடு முழுவதும் தேவர் ஜெயந்தி விழாவை அரசு விடுமுறையாக்க அளிக்க இந்த தீர்மானம் கேட்டுக்கொள்கிறது. ஆறாவது தீர்மானம், காவல்துறையினரால் முக்குலத்தோர் சமுதாய இளைஞர்கள் மீது போலியான வழக்குகள் பதிந்து மற்றும் பொய் வழக்குகளை போடும் காவல்துறை அதிகாரிகள் மீது சட்ட ரீதியான துறை ரீதியாகவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை இந்த தீர்மானம் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். 2025ஆம் வருடம் வெள்ளச்சாமி தேவர் பிறந்த நாள் விழாவை திருப்பூர் மாவட்டத்தில் நடத்துவது என்று தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. தேவர் சமுதாயத்தின் வரலாற்றை திருடி மாற்று சமுதாயத்தினர் நாங்கள்தான் பாண்டியன் என்று சொல்வதை இது சமுதாயத்திற்கும் ஜாதி ரீதியான மோதல்களுக்கும் அதிகரிப்பதால் தமிழ்நாடு அரசு இதற்கு உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்று இந்த தீர்மானம் கேட்டுக்கொள்கிறது. முதல் சுதந்திர போராட்ட வீரர் மாவீரன் பூலித்தேவன் திருவுருவச் சிலையை மதுரையிலே நிறுவ வேண்டும் என்று தமிழ்நாடு அரசை இக்கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். தீர்மானம் 10, மதுரை மாவட்டத்தில் சுங்கச்சாவடியை 5 சுங்கச்சாவடியை 27 கிலோமீட்டருக்கு உள்ளாகவே அமைந்துள்ளது. அதை மாற்றி தரும்படி அரசை கேட்டுக்கொள்கிறோம். தீர்மானம் 11, மாநில இளைஞரணி துணைத் தலைவராக புதுக்கோட்டை மாவட்டம் சுரேஷ் தேவர் அவர்களை நியமனம் செய்யப்படுகிறது. அந்த மாவட்ட பொருளாளராக கோவை லயன் எஸ் காசிலிங்கம் அவர்களை ஒருமனதாக தேர்வு செய்யப்படுகிறது. பசும்பொன் தேவர் திருமகனார் அவர்களுக்கு மத்திய அரசு பாரத் ரத்னா விருது வழங்கி கௌரவப்படுத்த வேண்டும் என்று இந்த செயற்குழு கேட்டுக்கொள்கிறது.
ஒரே நிமிஷம்ண்ணே. அவ்வளோதானே. ஏற்போர் ஆம் என்க, மறுப்போர் இல்லை என்க. பசும்பொன் தேசிய கழகங்கள் தீர்மானங்கள் அனைத்தும் ஒருமனதாக நிறைவேற்றப்படுகிறது, நிறைவேற்றப்படுகிறது, நிறைவேற்றப்படுகிறது.